Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. தொடர்ச்சியாக நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துட்ருக்கோம். குறிப்பாக ஆண்களினுடைய இல்லறம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை நம்மளுடைய சேனல் மூலமாக ரொம்ப விளக்கமாக பார்த்துட்ருக்கோம். நிறைய ஆண்கள் நம்மளுடைய சேனலில் சொல்லக்கூடிய தகவல்களை கேட்டு பயன்பெற்று அதே மாதிரி நீடித்த ஒரு திருப்திகரமான இல்லறத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப சந்தோஷம். இதை நாம் ஒரு கவுன்சிலிங் மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நிறைய நண்பர்கள் சொல்கிறது என்னென்னா, வீடியோக்கள் நீண்ட பதிவாக இருக்குது, நாம் எப்படிங்க அப்படிங்கிறாங்க. இந்த இல்லறம் அப்படிங்கிற விஷயமே மன ரீதியானது. மன ரீதியாக நீங்கள் பர்ஃபெக்ட் அப்படின்னு நீங்கள் நினச்சாதான் உங்களால் இல்லறத்தில் திருப்திகரமாக ஈடுபட முடியும். இப்போ சின்ன உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். ஒரு ஆண் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு ஒரு பொண்ணை பார்த்துட்டு ஆசை வரல அப்படின்னு வச்சிட்டாருன்னா அந்த ஆணை மறுபடியும் அந்த பெண் மேலே ஆசை கொண்டு வர வைக்கவே முடியாது, வைக்கவே முடியாது. அதை அவராக நினைச்சா மட்டும்தான் வைக்க முடியும். சரிங்களா? சமீபத்தில் ஒரு நாவலில் படித்தேன், நாவலாக திரைப்படமானு தெரில. அதில் என்னென்னா, அந்த கதாநாயகனுக்கு தன்னுடைய மனைவியோட மட்டும் அவனால் அந்யூன்யமாக இருக்க முடியாது. மற்ற பெண்களோட இல்லறத்தில் இருக்கிறான், அந்யூன்யமாக இருக்கிறான். பட் தன்னுடைய மனைவியோட அவனால் இருக்க முடியல. காரணம் என்னன்னா, அந்த மனைவியோட ஃபேஸ் தன்னுடைய தாயோட ஃபேஸுக்கு சேமாக இருக்கு. ஒரு மாதிரின்னு சொல்லுவாங்களே, இவங்களாட்ட இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே. ஸோ அந்த கதாநாயகன் தன்னுடைய மனைவியை பார்க்கும்போதெல்லாம் தன்னுடைய தாயினுடைய அந்த ஒரு எண்ணம் தான் வருது. ஸோ தன்னுடைய மனைவி கிட்ட இருக்க முடியல அப்படிங்கிற ஒரு கதை. அதை எப்படி சைக்காலஜிக்கலாக அதை அந்த கதாநாயகனை குணப்படுத்துகிறாங்க அப்படின்னுட்டு தான் அந்த படத்தோட ஸ்டோரியே. இறுதியில் அந்த கதாநாயகன் தன்னுடைய மனைவியோட நல்ல இல்லறத்தில் இருக்கிறான். சரிங்களா? ஏன்னா அவனுடைய மனநிலை மாற்றப்பட்டு விட்டது. இந்த மனநிலையை மாற்றுவதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒருத்தர் தான் அன்ஃபிட் அப்படின்னு நினைச்சிட்டாருன்னா அவரை மறுபடியும் ஃபிட் அப்படின்னு நினைக்க வைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் நான் சொல்லுவேன், எப்பயுமே கான்ஃபிடென்ட்டை கை விட்டுறாதீங்க. ஒரு முறை முடியாதுங்கிற ஒரு நிலைக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா திருப்பி உங்களை ரெக்கவர் பண்ணி கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒன்றும் ஒரு சுற்றி இருக்கிறவங்களோட சப்போர்ட் தேவை. சுற்றி இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணி உங்களுடைய மனதும் அதுக்கு ஒத்துழைச்சா மட்டும்தான் நீங்கள் வந்து ரெக்கவர் ஆகி வர முடியுது. சளி காய்ச்சல் மாதிரி பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் எப்பயுமே உங்களோட கான்ஃபிடென்ட் லெவலை இழக்காதீங்க. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேங்க, இறைவன் எல்லா உயிரினங்களையும் படைக்கும்போது இந்த இனப்பெருக்கம் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் அவன் எந்த குறையும் வைக்கவில்லை. அந்த காலத்துல ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா 10 குழந்தைக்கு குறையாம பெற்றுக்கிட்டாங்க. எல்லா உயிரினங்களுமே பாருங்க, குழந்தை பெற்றுக்கும், சரியான காலத்துல இனப்பெருக்கத்தை தொடங்கும். ஏதோ ஒன்று 100ல் 1ன்னு கூட சொல்ல முடியாது, 1000ல் 1 தான் அந்த மலடுங்கிற பிரச்சனையில போயிடும். பட் இன்னைக்கு இருக்கிற நவீன காலத்துல மலடுங்கிற பிரச்சனை ரொம்ப ரொம்ப காமனாக போயிட்டுருக்கு, ரொம்ப காமனாக போயிட்டுருக்கு. குறிப்பாக சொன்னால் ஒரு காலத்தில் திருமணம் பண்ணி குறிப்பிட்ட காலத்துக்கு குழந்தை இல்லைன்னா பெண்களை போயிட்டு செக்கப் பண்ணிட்டு வாங்கங்கிற காலம் போய் இன்னைக்கு ஆண்களை போயிட்டு செக்கப் பண்ணிட்டு வாங்கங்கிற காலம் வந்துடுச்சு. பெண் மலடை விட இன்று ஆண் மலடு அதிகமாக போயிடுச்சு. குழந்தை பிறக்கலையா ஆணை போய் செக்கப் பண்ணிட்டு வாப்பா அப்படிங்கிற மாதிரி வந்துடுச்சு. உண்மையும் கூட பெண்களை விட இன்று இந்த குழந்தை இல்லை அப்படிங்கிறதுலையும் இந்த இல்லறத்துல பிரச்சனைகளும் ஆணுக்கு அதிகமாக வந்துடுச்சு, ஆணுக்கு அதிகமாக வந்துடுச்சு. ஸோ இந்த நிலை மாறணும். இது ஏன் வந்தது அப்படின்னா பல்வேறு விதமான ரீசன் சொல்கிறாங்க. குறிப்பிட்ட ரீசனாக உணவு பழக்க வழக்கம் தான் மெயின் பாயிண்ட்டாக இருக்குது. நம்ம சாப்பிட்ற உணவுகளை நம்ம ஹெல்த்தாக சாப்பிட்றத விட சக்கையை மட்டும்தான் சாப்பிட்றோம், சக்கையை மட்டும்தான் சாப்பிட்றோம். ஒரு காய்கறி ஒரு கப் சாப்பிடுங்கன்னா காய்கறியை போட்டு தண்ணியை ஊற்றி வேக வச்சு தண்ணியெல்லாம் விட்டுட்டு மசாலா போட்டு தூவி அந்த காய்கறியை சாப்பிட்றீங்க. அதில் என்ன எனர்ஜி உங்களுக்கு இருக்குது? சக்கையை தான் உள்ள சாப்பிட்றீங்க. இந்த மாதிரி உணவுகளை பார்த்தீங்கன்னா எப்படி சாப்பிடுறதுன்னு நம்மளுக்கு தெரியாமல் போன காரணத்தினாலும், உணவுகளில் சரியான சத்துக்கள் சரியாக உள்ளே போகலைங்கிற காரணத்தினாலும் இந்த ஆண்மலோட பிரச்சனை வருது. இன்னொன்று மெயின் ரீசன் மருந்து மாத்திரைகள். இன்னைக்கு இருக்கிற ஒரு குழந்தையில இருந்து ஒரு சாகர வரைக்கும் மாத்திரையிலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன தலைவலியா உடனே போய் மாத்திரை சாப்பிட்றாங்க. இது வந்து எப்படின்னா எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு குறிப்பிட்ட காலம் நாம கொஞ்சம் காத்திருப்புங்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்ன சின்ன விஷயத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து பெரிய பிரச்சனை வருதுன்னா உடனே மருத்துவரை பார்க்கணும். ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்றதுங்கிறது இன்னைக்கு ஒரு பேஷனாக போயிடுச்சு. இது ஒரு மெயின் காரணம். இன்னொன்று மெயின் ரீசன் சர்க்கரை. இந்த சர்க்கரை நோய் வந்துருச்சு அப்படிங்கிறதே இன்னைக்கு ஒரு ஸ்டேட்டஸ் மாதிரி ஆகிப்போச்சு. அது ஒரு பணக்கார வியாதி மாதிரி ஆயிடுச்சு. உனக்கு சக்கரை இருக்கா, எனக்கும் சக்கரை இருக்கடே அப்பா, சக்கரை இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு, உனக்கு பிபி இருக்கா, எனக்கும் பிபி இருக்கடே அப்பா அப்படின்ட்டு. இந்த சர்க்கரையும் பிபியும் ஆண்களினுடைய இல்லற இன்பத்தை பாதிக்கும்.
நிச்சயமாக பாதிக்கும். ஆண்கள் சர்க்கரை இருந்து அதை கண்டுக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அது இல்லற இன்பத்தில் பெரிய லெவலில் பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபி, பிளட் ப்ரெஷர். கண்டிப்பாக அதுலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா ரத்த ஓட்டம் நல்லா இருந்தால் தான் நீங்கள் திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபட முடியும். ஸோ பிபியும் கண்ட்ரோலில் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். ஸோ இந்த சர்க்கரை, பிபி இது ரெண்டும் இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி காமனாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தினாலையும் அவங்களால இல்லறத்தில் திருப்திகரமாக ஈடுபட முடியாததுக்கு ஒரு மெயின் ரீசனாக இருக்குது. இது இல்லாமல் தேவையற்ற சிந்தனைகள், ஸ்ட்ரெஸ்ஸு, இதன் மூலமாகவும் அதில் அஃபெக்ட் ஆகுது. ரெண்டாவது இரவில் தூங்காமல் இருக்கிறது. இரவில் தூங்காமல் இருக்கிறதும் இரவு நேரத்தில், அதாவது மிட் நைட்டில் துரித உணவுகளை சாப்பிட்றதும் இல்லறத்தை அப்படியே அஃபெக்ட் பண்ணிடும். தூங்காமல் இருந்தீங்கன்னா உடம்புலோட இயக்கமே மேக்ஸ் எல்லாமே தடைபட்டுடும். அதில் மெயின் இந்த இல்லறமும் உங்களுக்கு தடைபட்டு விடும். மிட் நைட்டில் துரித உணவுகளை சாப்பிட்றது, ஸ்பைசி ஃபுட்ஸை சாப்பிட்றது உங்களுடைய உடல் உள்ளுறுப்புகளை சரியாக இயங்க விடாமல் செய்யும். இதன் மூலமாகவும் பிரச்சனை ஏற்படுத்தும். இதன் மூலமாக ஆண்மலடு வர நிறைய வாய்ப்புகள் உண்டு. இது இல்லாமல் உடலினுடைய வெப்பத்தை கண்ட்ரோலில் வைக்காமல் இருந்தாலும் மேக்சிமம் வந்து இல்லறத்தில் ஈடுபடாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சில பேர் வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணுவாங்க, சில பேர் ஹீட்டில் வேலை செய்வாங்க. இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணால் சரியான முறைக்கு உடம்பை கூல் பண்ணிக்கணும். இல்லைன்னா ஒரு இளநீ குடிக்கணும், வெந்தய தண்ணி குடிக்கணும், ஜீரக தண்ணி குடிக்கணும், தயிர் மோருன்னு நல்லா சாப்பிடணும். ஏன்னா உடல் ஹீட்டு வந்து இந்த ஸ்பெர்மை வந்து அழிக்கிற சக்தி இருக்குது, அதில் இருக்கிற உயிரணுக்களை வந்து அழிக்கிற சக்தி இருக்குது. ஸோ நீங்கள் அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த மாதிரிக்கான காரணத்தினால ஆண்மலடு பிரச்சனை மேக்சிமம் இப்போ வந்துட்டு இருக்கு. இதுக்கு தீர்வு தான் என்ன அப்படின்னு கேட்டால், இது தானாக சரியாகிற ஒரு விஷயம்தான். இப்போ ஒரு ஆணுக்கு வந்து இந்த எழுச்சியில பிரச்சனை, ஆண்மலடு பிரச்சனை அப்படின்னா மேக்சிமம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அது தானாகவே சரியாயிடும். தானாகவே சரியாயிடும். முற்றிலுமா சரியா எந்த ஒரு ஆணுக்குமேங்க சுத்தமாக அங்கே ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்றதுங்கிறது இந்த காலத்தில் சாத்தியம் இல்லை. அப்படி மேக்சிமம் இருக்கவும் இருக்காது. எண்ணிக்கை குறைவாக வேணா இருக்கும். இப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உயிரணுக்கள் எண்ணிக்கை கம்மின்னு சொல்லுவாங்களே தவிர இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ரெண்டாவது, இந்த உயிரணுக்கு கம்மியாக இருந்தாலும் உணவு பழக்க வழக்கங்கள் மூலமாகவும் சில மருந்துகளின் மூலமாகவும் எண்ணிக்கையை அதிகப்படுத்தவும் முடியும். ஸோ வந்து இனப்பெருக்கத்தில் இறைவன் யாருக்கும் ஓரவஞ்சனை பண்ணலை. எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக இருந்தாலும் அதை க்யூர் பண்ணிடலாம். மேக்சிமம் பிரச்சனை இருக்காது. இப்போ இருக்கிற நிலையில இந்த மலடுங்கிற பிரச்சனை வந்து என்ன கேட்டால் சில முயற்சிகளை ஆண்கள் எடுத்தாங்கன்னா முற்றிலுமாக குணப்படுத்திடலாம். ஆனால் ஆண்களை மாதிரி பெண்களுக்கு ஏற்படுற மலடு பிரச்சனை வந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக சரி பண்ண முடியாது. ஏன்னா ஆண்கள் வந்து அவங்களுக்கு இருக்கிற அந்த இல்லற சுகம்ங்கிறது உளவியல் ரீதியானது. அவங்க நினைச்சாதான் அவங்களுடைய உறுப்பு எழுச்சி பெறும். அவங்க நினைச்சாதான் அவங்களால இல்லறத்தில் ஈடுபட முடியும். அவங்க நினைச்சாதான் அவங்களால உச்சக்கட்டத்தை அடைய முடியும். ஆனால் ஒரு பொண்ணுக்கு அப்படி இல்லை. ஆனால் பொண்ணுக்கு ஏற்படுற இந்த மலடு பிரச்சனை வெரி காம்ப்ளிகேட்டட். அதுக்கு மருத்துவ சிகிச்சை மட்டும்தான் செஞ்சாகணும். அதுக்கு மருத்துவ சிகிச்சை மட்டும்தான் செஞ்சாகணும். ஸோ ஆண்கள் வந்து இந்த ஆண்களோட பிரச்சனை ஈஸியாக சரி பண்ணிக்கலாம்னு நான் சொல்கிறேன். அதுக்கு சில உணவுகளை சாப்பிட்றதும், அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா தங்க பஸ்ப உணவுகளை அதிகமாக சாப்பிட்றது. இழந்த சுத்தமாக எனக்கு ஒன்றுமே வேலை செய்யலிங்க அப்படின்னு சொல்கிற ஆண்களுக்கு கூட மறுபடியும் எழுச்சியை கொடுக்கக்கூடியதாக அது அமையும். இந்த தங்க பஸ்ப மூலிகைகளாக எதை எதை சொல்கிறோம்னா, வெந்தயத்தை சொல்கிறோம், செம்பருத்தி பூவை சொல்கிறோம், ஆவாரம் பூவை சொல்கிறோம். இந்த மாதிரியான பூக்கள், உணவுகள் இதை நாம் உள்ளுக்கு எடுத்துக்கிறதுனால இந்த தங்க பஸ்ப சத்து உடல் அதிகரிக்குங்க. இதை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு காலத்தில் இந்த தங்க பஸ்பத்தை சாப்பிட்ற மக்கள் அதிகமாக இருந்தாங்க. பெரிய பெரிய பணக்காரங்க, பெரிய பதவிகளில் இருக்கிறவங்க, ராஜாக்கள், இவங்களாம் இந்த தங்க பஸ்பத்தை சாப்பிட்டாங்க. இந்த தங்க பஸ்பத்தை சாப்பிட்றதுனால என்ன ஆகும்னா உடல் வனப்பாகவும் என்றும் இளமையாகவும் இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு இந்த தங்க பஸ்பத்தை சாப்பிட முடியுமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த தங்க பஸ்பத்தை எப்படி தயார் பண்ணணும் தரமாக ஒரிஜினலாங்கிற அப்படிங்கிற மெத்தோடும் தெரியல. அப்படியே செஞ்சு கொடுத்தாலும் விலையும் ரொம்ப அதிகம். சில ஆண்கள் என்ன சொல்லுவாங்க, இவ்வளோ விலை போட்டு இதை வாங்கி சாப்பிட்றதுக்கு நான் கம்முனே இருந்துருவனே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஸோ அதனால் அது வந்து அப்படி அந்த தங்க பஸ்பத்தை சாப்பிடணுங்கிறத விட அதற்கு நிகரான மூலிகைகள், அதற்கு நிகரான விஷயங்களை சாப்பிடலாம். தங்க பஸ்பத்துக்கு நிகரான மூலிகைகளை நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். அதில் ஒரு மலர் தான் இந்த செம்பருத்தி மலர் அப்படிங்கிறது. 5 இதழ்களை கொண்ட செம்பருத்தி பூவு. இதுதான் மருத்துவத்துக்கு பயன்படும். நிறைய மலர்கள் இருக்குது செம்பருத்தி மலர்ல. அடுக்கு செம்பருத்தி, வெள்ளை நிற செம்பருத்தி அப்படின்னு நிறைய செம்பருத்தி மலர்கள் பல வண்ணங்கள்ல பல தோற்றங்கள்ல இருக்குது. அதில் இந்த சிவப்பு நிறத்தை கொண்ட 5 இதழ் செம்பருத்தியை நீங்கள் வந்து பறித்துட்டு ஒரு நாளைக்கு 3லிருந்து 5 என்ற எண்ணிக்கையில் செம்பருத்தி இதழ்களை சாப்பிட வேண்டும். தொடர்ச்சியாக ஒரு மண்டலம் சாப்பிட்டால் உடல் வனப்பாகும், தங்க பஸ்ப சத்து உடல்ல அதிகரிக்கும். இது மூலமா உங்களுடைய இந்த வெள்ளை திரவம் கட்டியாகும். ஆண்களினுடைய அந்த வெள்ளை திரவம் கட்டியாகும்.
நரம்புகள் பலமடையும், ரத்த ஓட்டம் சீராக. மெயினாக செம்பருத்தி பூ ரெகுலராக சாப்பிட்றவங்களுக்கு ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். பிபிக்கெலாம் ரொம்ப நல்லது, ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். சுகருக்கும் ரொம்ப நல்லது, பிபி கண்ட்ரோல் ஆகும், உடம்பே ஒரு காம் ஆகும், ஒரு கூல் ஆகும், அப்படியே ரிலாக்ஸ்டு மைண்ட் செட்னு சொல்லுவாங்க. இன்னொன்று முகப்பொழிவாகும், இளமை மறுபடியும் உங்களுக்கு வரும், நரைதிரை மூப்பு மாறும், தலைமுடிக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இளமையோடு நீங்கள் இருக்கணுமா, இந்த செம்பருத்தி மலரை டெய்லி 3லேருந்து 5 எண்ணிக்கையில் சாப்பிட்டுட்டு வாங்க. பழைய மாதிரி நீங்கள் இந்த இல்லறத்தில் துள்ளி குதிப்பீங்க, துள்ளி குதிப்பீங்க, அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. இதே மாதிரி இந்த தங்கபஸ்ப சக்தி இருக்கிற இன்னொரு பொருள் வந்து வெந்தயம். வெரி கூலிங் ஃபுட் அப்படின்னு சொல்லலாம். உடம்பை கூல் பண்ணுறதுக்கு இந்த வெந்தயம் வந்து ரொம்ப ரொம்ப உதவி புரியும். புளி சேர்த்து பண்ணுற எல்லா உணவுகள்லையுமே வெந்தயம் சேர்ப்பாங்க. ரசமாகட்டும், மீன் குழம்பாகட்டும், புளி குழம்பாகட்டும், என் சாம்பாராகட்டும், எதில்னாலும் வெந்தயம் கொஞ்சம் சேர்ப்பாங்க. ஏன் வெந்தயம் சேர்க்கறதுனா, புளி சேர்த்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடலில் அமிலம் நிறையா சுரக்கும். அமிலம் நிறையா சுரக்கும் போது உடல் அதுக்கான வேலையை செய்யும். அதை வந்து கூல் பண்ணுறதுக்கான வேலையை செய்யும் போது உடம்பு ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ஆகிடும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த வெந்தயம் வேலை செய்யும். ஸோ அந்த வெந்தயம் அதீத குளிர்ச்சி தன்மையை கொண்டது. அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த சூட்டுனால அடிவயிறு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, சூடு பிடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. இதனால் அடிவயிற்று வலி இருந்ததுன்னு சொன்னால் அதையும் சரி பண்ணலாம். ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயத்தை தண்ணியில் போட்டு, ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டுட்டு நல்லா ஊற வச்சுட்டு அந்த தண்ணீரை குடிக்கிறது மூலமாகவும் அந்த வெந்தயத்தை எடுத்து லைட்டாக அந்த சின்ன உரல் மாதிரி இருக்கும், கல் உரல் குட்டியாக இருக்கும், அதில் போட்டு நச்சுட்டு அந்த விழுதை எடுத்து மோரில் கலந்து குடிக்கிறதும் சிறப்பான பலன் என்னை கொடுக்கும். உடல் ஹீட் அப்படியே கண்ட்ரோல் பண்ணி உடல் வெப்பத்தை மெயின்டைன்ல வைக்கிறதுக்கு அது பயன்படும். சரிங்களா? இது மிக முக்கியமானது. அதே நேரத்தில் இந்த நீண்ட நேரம் இல்லறம் அப்படிங்கிற விஷயத்துல ஆண்கள் செய்யற தவறு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, சாப்பிட்ட உடனே இல்லறத்துல ஈடுபடுறது. இது வந்து ஆண்கள் செய்யற மிகப்பெரிய தவறு. சாப்பிட்றாங்க, உடனே இல்லறத்துல ஈடுபடுறாங்க, இது தவறு. சாப்பிட்ட உணவு அட்லீஸ்ட் 3 மணி நேரத்திலிருந்து 4 மணி நேரம் கழிச்சு தான் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடணும். ஏன்னா 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் கழிச்சு ஈடுபடும் போது தான் செமிக்கும், உணவுகள் செமிக்கும், உணவு ஜீரணமாகும். இந்த உணவு ஜீரணமாவது அப்படிங்கிறது மிக முக்கியம். உணவு ஜீரணமானதுக்கு பிறகு இல்லறத்தில் ஈடுபடுவதுங்கிறது மிக மிக முக்கியம். வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு உடனே அந்த உணவு செமிக்காம இல்லறத்தில் ஈடுபடும் போது ஃபர்ஸ்ட் திங்க் உங்களுக்கு நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
ரெண்டாவது, சீக்கிரமாக வெளியேறத்துக்கு உண்டான, அதாவது சீக்கிரமாக முடிஞ்சு போச்சுன்னு ஆண்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கம்ப்ளைண்ட் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், உங்களுடைய பலமே குறைஞ்சு போயிடும். பலமே குறைஞ்சு போயிடும். அதனால எப்பயுமே இரவில் ஈடுபடுறீங்கன்னா எப்பயுமே சாப்பிட்டுட்டு 3லேருந்து 4 மணி நேரம் கழிச்சு ஈடுபடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறத்தலுக்கான ப்ராசஸ் தான் நான் சொல்கிறேன். நார்மலாக செய்யக்கூடிய அந்த முத்தங்கள், சிலுமிஷங்கள், இதை வந்து நான் சொல்கிறேன். இது எந்த டைமும் எப்படின்னா ஈடுபடலாம். குழந்தை பிறத்தலுக்கான விஷயத்தை நீங்கள் செய்றீங்க, ரெண்டு உறுப்புகளும் இணைதல், இந்த விஷயம் நடக்குதுன்னா கண்டிப்பாக சாப்பிட்ட உணவு ரெண்டு பேருக்குமே இது பொருந்தும். இன்னும் அதனால தான் நான் சொல்லுவேன், எப்பயுமே விடியற்காலையில் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன் விடியற்காலையில் ஈடுபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு திங்க், விடியற்காலையில் மைண்ட் செட் ஃப்ரீயாக இருக்கும். உளவியல் ரீதியாக இந்த இல்லறம் என்பது மைண்டு சம்மந்தப்பட்டது. மைண்ட் வைஸ் நீங்கள் அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு இருக்கலாம் அப்படிங்கிற மைண்டில் இருந்தால் தான் உங்களால் ஈடுபட முடியும். அதனால் அன்னைக்கு அந்த இன்னைக்கு பிளான் போடுறீங்க அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு விடியற்காலையில் ஈடுபட்டீங்கன்னா இன்னும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இன்னொன்று, ஆண்களோட டெஸ்டோஸ்டிரான், அதாவது ஆண்களுக்கு அந்த ஆண்மை பலத்தை கொடுக்குற அந்த டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் சுரக்கிற நேரம் அதிகாலை. அதனால தான் அதிகாலையில் ஆண்களினுடைய உறுப்பு பார்த்தீங்கன்னா எழுந்து நிற்கும், எழுச்சியாக எழுந்து நிற்கும். அதனால் அதிகாலையில் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுறது அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு திங்க், நீண்ட நேரம் உங்களுக்கு இயற்கையாகவே ஈடுபடுவதற்கு உண்டான வழிவகையை செய்யும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விடியற்காத்தால ஈடுபடும் பொழுது உங்களுடைய உறுப்பு எழுச்சி நிலையில நீங்க கவலையப்படுத்த வேண்டியது ஆட்டோமேட்டிக்காக நார்மலாகவே நல்ல எழுச்சி கிடைக்கும். சில பேர் தானே சொல்றாங்க, எழுச்சியே இல்லைங்க, எழுச்சியே இல்லை, நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், எழுச்சியே இல்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த எழுச்சி நிலை வந்து குறைவு பிரச்சனை நீங்கும், நரம்புகளின் தளர்வு நிலை நீங்கும், ஆக்டிவாக உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். ஆக்டிவாக நீண்ட நேரம் ஈடுபட முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி விடியற்காலை ஈடுபடும் பொழுது உடல் கழிவுகள் எல்லாத்தையுமே வெளியேற்றிடுவீங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி, உடல் கழிவுகளை வெளியேற்றிய பிறகு நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டீங்கன்னா திருப்திகரமான இல்லறம் அமையும். அப்படின்னா உடல் கழிவோடு நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா அமையாதா அப்படின்னு கேட்டால் சில நேரங்களில் அது அமையாமல் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உடல் கழிவுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அது அமையாமல் போக வாய்ப்பு. எப்பயுமே உடல் கழிவுகளை வெளியேற்றி வயிறு காலியாக இருக்கும்போது, வயிறு காலின்னு சொல்கிறத விட லேசாக இப்போ ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு ஒரு பால் குடிச்சிட்டு இப்படி ஈடுபடலாம். வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு உடல் கழிவுகளும் வயிற்றுல வச்சுட்டு நாம் இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது கண்டிப்பாலும் முழு இல்லற திருப்தியை உங்களால் அடைய முடியாது. ஒன்று, சீக்கிரம் வெளியேறுவதற்குண்டான வாய்ப்புகள், உங்களுடைய இல்லறம் சீக்கிரமாக முடிஞ்சு போகிறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. உடல் பலகீனமாகறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் இது எல்லாமே மாறணுங்க. இது எல்லாமே எனக்கு மாறணும்னா விடியற்காலையில் இல்லறத்தை வைப்பதும், அதே மாதிரி உடல் கழிவுகளை வெளியேற்றிய பிறகு இல்லறத்தில் வைக்கிறது. விடியற்காலைங்கிறது அதிகாலை 3:30 மணியிலிருந்து ஒரு 5, 5:30 இந்த நேரத்துக்குள்ளே ஈடுபற்ற பாருங்க. ஏன்னா விடியற்காலைன்னு ஒன்றே 6 மணிக்கு மேலேன்னு நினச்சிக்காதீங்க. இதுதான் கரெக்டான டைமிங். இந்த நேரத்தில் தான் குறிப்பாக சொல்லணும்னா 4 மணி 5 மணிக்கு, 4 to 5 இந்த டைமில் தான் டெஸ்டோஸ்டிரான் அதிகமாக சுரக்கக்கூடிய நேரம். ஸோ அந்த நேரத்தில் ஈடுபடுறது இன்னும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ப்ளஸ் இந்த தங்க பஸ்ப உணவுகள், வெந்தயத்தை தண்ணியில் ஊற வச்சு குடிக்கிறது, அந்த வெந்தய தண்ணீரையும் வெந்தயத்தையும் சாப்பிட்றது, செம்பருத்தி பூக்களை தினம் 3லிருந்து 5 எண்ணிக்கையில் சாப்பிட்றது மேலும் உங்களுக்கு ஒரு உற்சாகத்தையும் ஆண்மை சக்தியையும் கொடுக்கக்கூடியதாக அமையும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் சொன்ன எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். Okay friends, bye.